Planning at Paris அவங்க ஒரு இன்டர்நெட் ஃபாரம் ஒன்று ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுல வந்து ஓப்பன் எஜுகேஷன் ரிசோர்சஸ் என்னென்னலாம் இருக்கு, அதை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், அதுக்கு யார் யாரு என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிற பத்தி கிட்டத்தட்ட ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்களும் நிறைய பேர் அதில் மெம்பர் ஆகி உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் தெரிவிச்சுக்கலாம். அது மட்டும் இல்ல, என்னென்ன சச் மெட்டீரியல்ஸ் அவைலபிள்ங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்றி.
நன்றி. இது தொடர்பா நான் இன்னொரு செய்தியும் சொல்லிடுறேன். இன்னும் ஒரு இரண்டு நாட்களில் இந்த தமிழில் எழுதுவது எப்படிங்கிற ஒரு சுருக்கமான ஒரு நிகழ்ச்சியை நடத்த இருக்கிறோம். ஏன்னா அது நிறைய பெரிய க நாங்க ஒரு ஆய்வரங்கமா இல்லாம அதை ஒரு களப்பணியா செய்யலான்ட்டு இருந்தோம். அதுக்கு நேரம் போதாமையினால சுருக்கமா நடத்த இருக்கிறோம். இதுல ஒரே ஒரு சின்ன விஷயம், நேரடி அனுபவத்தை நான் சொல்றேன். பல்வேறு கல்லூரிகளுக்கு பல்கலைக்கழகங்களுக்கு சென்று இந்த மாதிரி இலவசமாக நாங்கள் Tamil கற்றுக் கொடுக்கிறோம், Tamil கணினியில் Tamil எழுத கற்றுக் கொடுக்கிறோம். இதுக்கு எழுதுறதுக்கு உங்களுக்கு ஒரு ஒரு மணி நேரம் எங்களுக்கு ஒதுக்குனீங்கன்னா நீங்க தமிழ்ல ஆங்கிலத்துல அதாவது கணினியில எழுதலாம் அப்படின்னு சொன்னோம்னா முதல்ல கேட்கிற கேள்வி, இதுக்கு நீங்க எவ்வளவு சார்ஜ் பண்ணுவீங்க? சார் நாங்க இலவசமா கற்றுத்தர்றோம். இவன் வேற ஏதோ தூண்டில் போடுறான் போல இருக்குது, நம்ப மாட்டாங்க. அப்புறம் இல்ல நாங்க இலவசமாவே தான் கற்றுத்தர்றோம், அப்புறம் பின்னாடி ஏதாவது வாங்கணுமா, இதுக்கு ஏதாவது அக்ரிமெண்ட் இருக்குதா? சரி இல்ல சார் முழுக்க முழுக்க இலவசம். அப்படியே ரொம்ப நம்பிக்கை இல்லாம வந்துதான் உட்கார்ந்து ஏதோ நம்மள்கிட்ட கேட்டுருவாங்க, வேற எதுக்கோ ஒரு அடி போடுறாங்க. ஏன்னா இந்த சந்தேகங்கிற பெருவியாதி இன்னும் நம்ம வச்சுட்டு வெளியே வராம கட்டி போட்டிருக்கு. இத வந்து ஐயா சொன்ன மாதிரி ஓபன் சோர்சஸ் நிறைய இன்னைக்கு கொடுத்த சிடியில தான் பெரும்பாலான மென்பொருட்கள் ஓபன் சோர்சஸ் பொருட்கள். இதுக்கு நீங்க யாருக்கும் எந்த பைசா தர வேண்டியதில்லை. அதுல இலவசமா கொடுக்கிறோம்னாலே இதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குங்கிற மனப்பான்மையை விட்டு நம்ம வெளியே வந்துட்டோம்னாலே இந்த கணினி உலகில் Tamil கோலோச்சி நிற்க முடியும்.
ஓகே, அடுத்து.
நான் சம்பத், கல்வி ஆலோசகராக இருக்கிறேன். ஒருங்கிணைப்பை பற்றி நீங்கள் சொன்னீர்கள். அரசாங்கம் நடத்துவது என்பது மிகவும் ஒரு நடைமுறையில் அவ்வளவு சுலபமாக இருக்காது. National Institute of Information Technology, இது மாதிரி அகில இந்திய அளவில் கணினியில் ஈடுபாடுள்ள சில நிறுவனங்கள் இதை எடுத்துக்கொண்டு செய்யலாம். அது அரசாங்க அமைப்பல்ல, ஆனால் அரசாங்கத்திடம் உதவி வாங்கி நடத்தப்படும் அமைப்பு. இதை நாம் நமது அமைச்சருக்கு பரிந்துரை செய்யலாம் இந்த மாநாட்டின் மூலமாக.
நன்றி, உங்க கருத்துக்கு நன்றி.
நன்றி.
அதுல ஒரே ஒரு சின்ன மாற்றங்கள் மட்டும் சொல்றேன். இப்ப இந்த வெப்சைட் மெயின்டெனன்ஸ்ங்கிறது ஒரு ஒரு யூனிவர்சிட்டி அவங்க அவங்களுக்கு வெப்சைட் வச்சிருக்காங்க, அவங்க அவங்க ஒரு சர்வர் மெயின்டைன் பண்றாங்க. இந்த சர்வர்ல அனைத்து பல்கலைக்கழகங்களையும் ஒருங்கிணைத்து ஏதாவது ஒரு பல்கலைக்கழகத்திற்கு, உதாரணமாக ஆராய்ச்சி கட்டுரைகள் தஞ்சை Tamil பல்கலைக்கழகம் அதை வந்து பராமரிக்க வேண்டும், ஆய்வு கட்டுரைகளா சென்னை பல்கலைக்கழகம், இல்ல வந்து மற்ற மேற்படி இந்த இலக்கிய நூல்களா பாரதியார் பல்கலைக்கழகம், அப்படி ஒரு பொறுப்பை கொடுத்துட்டாலே உடனடியாக அதை நிர்வகிக்கலாம். இது வந்து வெறும் ஆர்டர் மட்டும்தான். நம்ம ரிக்வஸ்ட் பண்ணி உயர்கல்வி அமைச்சு நினைத்தால் ஒரே வாரத்தில் முடியக்கூடிய பணி இது.
ஹலோ, வணக்கம். என் பேர் விக்னேஸ்வர் மனோகர். நான் ஒரு assistant professor at Karpagam University. நீங்கள் சொன்ன செய்தி வந்துட்டு நூற்றுக்கு நூற்றி ஐம்பது சதவீதம் உண்மையான செய்தி, நடைமுறையில் நடந்து கொண்டிருக்கிற செய்தி. இப்போ நீங்கள் சொன்னீங்க டேப் டேம் அந்த மாதிரி விஷயங்கள், என்கோடிங் ஃபாண்ட்டை பற்றி சொன்னீங்க. அந்த என்கோடிங் ஃபாண்ட்ஸ் எல்லா வகையான ஆப்ரேட்டிங் சிஸ்டம்லையும் அடாப்ட் செய்யுமா செய்யாதா? ஏன்னா நான் அதுக்கான பதிலையும் நான் சொல்லிடுறேங்க. விண்டோஸ் எக்ஸ்பிக்கு மேலே வந்துட்டு அந்த என்கோடிங் வந்துட்டு எல்லாத்துலேயும் அடாப்ட் ஆகுது. ஆனால் அது கீழே இருக்கிற இதில் அந்த ஒவ்வொரு ஆப்ரேட்டிங் சிஸ்டத்துலையும் அது வந்து அடாப்ட் ஆக மாட்டேங்குது.
அதாவது அதைத்தான் நான் சொன்னேன், விண்டோஸ் இரண்டாயிரத்திற்கு பிறகு யூனிகோட் வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க இம்ப்ளிமெண்டேஷன் இருக்கு. விண்டோஸ் நைன்டி எயிட்ல ஒர்க் பண்ணாது. ஏன்னா விண்டோஸ் நைன்டி எயிட் இன்னைக்கு ஏறத்தாழ யாருமே பயன்படுத்துறது இல்லைங்கிற நிலைமைக்கு போயிருச்சு. அதுலயும் யூனிகோட் ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ட் அப்படின்னு நான் சொல்ல வரல, அதுக்கு தான் சொன்னேன். அச்சு தொழிலில் இருப்பவர்களுக்கு அதுல சின்ன சில பிரச்சனைகள் இருக்கு. அதுக்கு வந்து பிளக்இன் உள்ளிணைப்பான் ஒண்ணு வைக்கணும், அது வச்சுட்டா பிரச்சனை இல்லாம ஒர்க் பண்ணும். அதுக்காக தான் அவங்க என்ன சொல்றாங்க, டேஸ் சிக்ஸ்டீன், அதாவது பதினாறு பிட்ல டேஸ் என்கோடிங் முன்னூத்தி பதிமூணு எழுத்தையும் கொடுத்துருங்க எங்களுக்கு. அதுல வந்து யூசர் ஏரியான்னு ஒண்ணு இருக்குது. அந்த யூசர் ஏரியால பிரைவேட் யூசர் ஏரியா, அந்த பியூஏல வந்து எங்களுக்கு இடம் கொடுத்துருங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க. அதோட விவாதங்கள்ல நிறைய போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி கொடுத்துட்டா எதுலயுமே பிரச்சனை வராது. ஆனா விண்டோஸ் நைன்டி எயிட்ல யூனிகோட் செயல் முடியாது. ஏன்னா இன்னைக்கு விண்டோஸ் நைன்டி எயிட் மைக்ரோசாப்டே கை கழுவி வெகு நாள் ஆயிருச்சு. இப்ப எக்ஸ்பி கூட அவங்க முடிச்சிட்டாங்க. எக்ஸ்பிக்கு இப்ப லைசன்ஸ் தர்றதில்ல. எக்ஸ்பியே பழைய மென்பொருள் ஆயிருச்சு. அதனால விண்டோஸ் நைன்டி எயிட் பத்தி நம்ம கவலைப்பட வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். நன்றி.
செய்தியா சொல்ல வர்றேன். அது யூனிகோடு வந்து நீங்க முப்பத்தி ஏழு குறியீடு இருந்த போதும்னு சொன்னீங்க. அது கூட வந்து இந்த ஓவல் சைன்ஸ்ன்றதை மறந்துட்டீங்க.
எதுங்க?
யூனிகோட்ல ஓவல்ஸ் ஓவல் சைன்ஸ் இருக்கு.
இல்ல இல்ல, நான் Tamil எழுத்துக்கள் மட்டும்தான் சொன்னேன்.
அந்த சயின்ஸ் சயின்ஸ் அதுதான். அதுல.
Tamil எழுத்துக்களுக்கு மட்டும், Tamil எழுத்துக்கள் மட்டும்தான் முப்பத்தி ஏழு சொன்னேன். Tamil குறியீடுகள் இருக்கு, Tamil எண்கள் இருக்கு, அதெல்லாம் தனி. நான் தமிழில் எழுதுவதற்கு Tamil எண்கள் பயன்படுத்தினா அது தனியா பத்து எழுத்துக்கள் வரும். அது தவிர குறியீடுகள்லாம் தனி. Tamil எழுத்துக்கள் மட்டும் முப்பத்தி ஏழு, ஆங்கில எழுத்துக்கள் ஐம்பத்தி ரெண்டு. அதுலயும் அப்புறம் குறியீடுகள் எல்லாம் தனித்தனியா தான் வரும், அரபி எண்கள் தனியா வரும். அதையெல்லாம் நான் சொல்லல. ஆங்கில எழுத்துக்கள் ஐம்பத்தி ரெண்டு இருக்கு, Tamil எழுத்துக்கள் முப்பத்தி ஏழு எழுத்துக்களை பயன்படுத்தினால் அதை உயிரும் மெய்யும் சேர்த்து உயிர் மெய்யாக்கி முப்பத்தி மூணு எழுத்தையும் கொண்டு வந்துட முடியும்.
இல்ல, அதுல பாயிண்ட். அதாவது இப்போ ஆவில இருந்து அவ் வரைக்கும் அந்த குறியீடு வேணுமா இருக்கு. அந்த குறியீடு சேர்த்தா நீங்க Tamil எழுத எழுத முடியும். அது சேர்த்தாக்க அந்த எண்ணிக்கை வந்து கூடுது.
இல்ல அதை தான் சொல் இல்ல நீங்க தனித்தனியா அதை பிரிக்க வேண்டியதில்லை.
அதான் நாங்க சொல்ற பாயிண்ட்.
நாங்க என்ன சொல்றோம்னா அதுக்கு ஒரு பொந்து கொடுத்திருக்கிறாங்க. அந்த பொந்துல வந்து எவ்வளவு எழுத்து எங்களுக்கு வேணும், மொத்தமே ஒரு மொழிக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொந்துகள் நீங்க நம்மளுடைய மொழியை விட மலையாளத்திலும் ஹிந்தியிலும் எழுத்துக்கள் அதிகம். ஆனாலும் நூத்தி இருபத்தி எட்டு பொந்துகள் மட்டுமே ஒவ்வொரு இந்திய மொழிக்கும் தரப்பட்டிருக்கு. நூத்தி இருபத்தி எட்டு அதிகங்கிறாங்க, நமக்கு நிறையவே மிச்சம் இருக்குது. நம்ம ஒரு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு இடத்தை தான் உபயோகப்படுத்திருக்கோம், பாக்கியெல்லாம் பத்திரமா வச்சிருக்கிறோம், என்னைக்கு வேணாலும் போட்டுக்கலாம். இப்ப அதுல நாங்க சில குறியீடுகள்லாம் வந்து அந்த பழைய இஸ் வர்றது, அதே மாதிரி ஓம் வர்றது. அந்த ஓம்ங்கிறது வந்து தனி இரண்டு எழுத்துக்கள் அல்ல. அந்த ஓம்ங்கிறது அச்சு வடிவுல ஓங்காரமும் மகரமும் சேர்ந்து ஒரே எழுத்தா வர்றது. அது வந்து தனியா நம்ம பயன்படுத்துறோம். அதுக்கெல்லாம் எங்களுக்கு தனியா இடம் வேணும்னு கேட்டு வாங்கி வச்சிருக்கிறோம். சோ இந்த மாதிரி எழுத்துக்கள் எல்லாம் பயன்படுத்திக்கிறோம். ஆனா வழக்கமான Tamil பயன்பாடு அதுல வந்து நம்ம ஓம் போட்டு இப்படி எழுத மாட்டோம், தனியா எழுதிட்டு போயிருவோம். அந்த மாதிரியான எழுத்துக்களுக்கு மட்டும்தான் முப்பத்தி ஏழு எழுத்துக்கள் போதும்னு சொன்னேன். ஆங்கிலத்துக்கு எப்படி ஐம்பத்தி ரெண்டு எழுத்து, ஆனா அதுல குறியீடு ஒன்னு ரெண்டு மூணு எல்லாம் வந்துன்னா கூட்டிட்டு தான் போகும், எழுத்துக்கள் மட்டுமே.
சரி, அடுத்து அந்த விண்டோஸ் நைன்டி எயிட் பத்தி சொன்னீங்க இல்லையா? விண்டோஸ் நைன்டி எயிட்லயே வந்து யூனிகோட் பயன்படுத்தலாம் படிக்கிறதுக்காக.
இல்ல விண்டோஸ் நைன்டி எயிட்ல நீங்க எழுதினாலும் நிறைய பிரச்சனை இருக்கு.
தட்டச்சு தட்டு தட்டச்சு செய்ய முடியாது.
எழுத்துக்கள் வந்து அதாவது அதுக்கு ரெண்டர் என்ஜின் சொல்லுவோம் பின்னாடி தொழில்நுட்பத்துல, ஏன்னா அது நிறைய பேருக்கு புரியாது. அந்த ரெண்டர் என்ஜின் சரியா செயல்படாது, ஏன்னா அதுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
இல்ல, ஒரே ஒரு ஒரே நான் முடிச்சிடறேன். ஏன்னா இது வந்து ஒரு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து விண்டோஸ் நைன்டி எயிட் இன்னும் பயன்பாட்டில் வச்சிட்டு இருக்காங்க. என்னுடைய ஆபீஸ் வந்து கிட்டத்தட்ட இருபது கம்ப்யூட்டர் வச்சிருக்காங்க நாங்க சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் பயன்படுத்துறதுக்காக. ஆனா இன்னைக்கு வந்து நான் இமெயில் பாக்குறதுக்கு பயன்படுத்துற கம்ப்யூட்டர் விண்டோஸ் நைன்டி எயிட் தான். அருமையா Tamil படிக்க முடியும். ஆனா வந்து யூனிகோடுக்கு வந்து கீ இன் பண்றதுக்கான சாஃப்ட்வேர் செய்ய முடியாது அதுல. ஆனா படிக்கிறதுக்காக வந்து விண்டோஸ் நைன்டி எயிட் பயன்படுத்திக்கலாம், அதுல சிக்கல் கிடையாது அதுல. சரிங்களா? அடுத்து அந்த டேஸ்ட் பத்தி சொன்னீங்க நீங்க. டேஸ்ட் பத்தி நீங்க வேற எதுனா, அதாவது ஏன் டேஸ்ட் வேணாம்னு சொல்றீங்க? அது இருந்தா என்ன சிக்கல், என்ன?
இல்ல இல்ல நாங்க இப்ப இப்ப வந்து டேஸ் வேணுமா வேண்டாமா அது என்ன பிரச்சனைங்கிறது அது ஒரு தனி டாபிக். அந்த டாபிக் உள்ள நுழைஞ்சோம்னா நான் வந்து இப்ப சொன்ன டாபிக் அதுக்கு சம்பந்தம் இல்ல. டேஸ் வேணுமா வேண்டாங்கிறது மிகப்பெரிய விவாதம். எதுக்காக வேணும் ஏன் வேண்டாம் அப்படிங்கிறது அது வந்து தனி பேப்பர், அது ஒரு தனி செஷனே இருக்குது. அதை பத்தி பேசினா நல்லா இருக்கும். ஏன்னா இங்க வந்து நான் தான் முதலே சொன்னேன், அச்சு தொழிலில் இருப்பவர்களுக்கு பிரச்சனைகள் யூனிகோட்ல வந்து சில பிரச்சனைகளை எதிர்நோக்குகிறார்கள். அதனால் அவர்கள் டேஸை பரிந்துரை செய்திருக்கிறார்கள். நீங்க இன்ஃபிட்ல நான் வந்து Tamil கற்றல் கற்பித்தல் குழு தலைவர். அதே மாதிரி W G two working group zero two அப்படிங்கிறது யூனிகோட், W G zero eight அப்படிங்கிறது டேஸ். இந்த ரெண்டு குழுக்கள் தனியா இருக்குது. ஏன்னா நாங்க யூனிகோடையும் பரிந்துரை செய்கிறோம், டேஸையும் பரிந்துரை செய்கிறோம். எதுக்கு யூனிகோட் வேணும், எதுக்கு டேஸ் வேணுங்கிறது மிகப்பெரிய விவாதம். இது இது வந்து நாங்க வந்து கத்தி எடுத்துட்டு அடிச்சுக்காத குறைய வெட்டிக்காத குறைய விவாதங்கள் எல்லாம் நடக்கும். அது ஒரு மிகப்பெரிய வேற விவாதம். இங்க கல்விக்கூடங்களில் Tamil உபயோகத்தினை தரப்படுத்துவதற்கும் அதுக்கும் இப்ப சம்பந்தம் இல்லை.
ஓகே, உங்களுக்கு வந்து இப்போ கொடுக்கப்பட்ட நேரம் முடிவடையக்கூடிய ஒரு சூழ்நிலை.